பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 11 முதல் 12 வரை. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு உங்களுக்கு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறை வாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனித மிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை உமது அன்பு பிள்ளைகளாக உருமாற்றி உம்முடைய திட்டங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அனுதினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து தங்க இடமும் கொடுத்து பருகுவதற்கு நீர் ஆதாரங்களை கொடுத்து தாய் தகப்பனோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ நீர் கொடுத்திருக்கக்கூடிய வல்லமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த நாட்களிலெல்லாம் உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து உமது அன்பு பாதத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி ஓடோடி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவரை நம்பி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் கடந்த நாட்களில் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அற்புதத்தை போல இந்த நாட்களிலும் ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு ஆண்டவரே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கின்றோம். ஆண்டு யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே என்னோடு எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒருவேளை அவர்கள் துன்புறுத்தப்பட்டு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், கஷ்டத்தோடு இருக்கலாம், தூய்மையின்றி இருக்கலாம், இரக்கமற்றவர்களாக வாழ்ந்திருக்கலாம். ஆண்டவரே, கனிவு அற்றவர்களாகவும் மற்றவர்கள் மீது இரக்கம் காட்டாதவர்களாகவும் இருந்து துயருற்று கொண்டு இருக்கலாம், ஏழையான உள்ளத்தோடு இருக்கலாம். எல்லோரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்பதற்காக இந்த நேரத்திலே அனைத்து பிள்ளைகளும் தேடி வந்திருக்கிறார்களே, அனைத்து விண்ணப்பங்களையும் ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை மூடி மறைப்பீராக.
உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை சுத்திகரிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் அவர்களை தூய்மைப்படுத்தும் பொழுது, நீர் அவர்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள். அவர்கள் வேதனையில் இருந்து வெளியிலே வருவார்கள். அவர்கள் அனைவரும் உலகத்தின் ஒளியாய் இருக்கக்கூடிய உம்மை பின்பற்றுவார்கள். ஆண்டவரே, உம்மிடம் இருந்து அவர்கள் ஒளியை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு முன்பாகவும் ஒளிர்வார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் உமது வார்த்தைகளை கேட்டோமே அப்பா. எங்களை அநேக பேர் இகழ்ந்து துன்புறுத்தி இருக்கிறார்கள், வேதனைப்படுத்தி இருக்கிறார்கள், குற்றப்படுத்தி இருக்கிறார்கள், கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, எங்களுடைய வேதனை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். அனைத்து இகழ்ச்சிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம், அனைத்து துன்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம், இழந்து போன சமாதானத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம், மகிழ்ச்சியை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, வந்த துன்பங்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள பலத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இனி நாங்கள் துன்பம் அடையாதபடி, நாங்கள் வேதனை அடையாதபடி இந்த உலகத்தில் இருக்க உம்முடைய பாதுகாப்புக்குள் கடந்து வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்காதபடி, ஆண்டவரே உமது வார்த்தைகளை கடைபிடிக்காதபடி, கோயிலுக்கு செல்லாதபடி, ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் கூட அறக்குறையாக நாங்கள் பங்கு கொண்டு ஆண்டவரே முழு உள்ளத்தோடு உமது திருவுடலை பெற்றுக் கொள்ளாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட எங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உம்மை தேடாத நாட்களுக்காக மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, எந்தெந்த நாட்களிலெல்லாம் உம்மை தேடவில்லையோ, எந்தெந்த நேரங்களிலெல்லாம் ஜெபிக்கவில்லையோ, அந்த நாட்களிலெல்லாம் பாவம் செய்து நாங்கள் குற்றம் புரிந்து வேதனையோடும் ஆண்டவரே மன கஷ்டத்தோடும் துன்பத்தோடும் துயரத்தோடும் அலைந்த நாட்கள் உண்டு. உம்மை தேடி வரக்கூடிய நாட்களிலெல்லாம் என் ஆண்டவருடைய வல்லமையையும் என் ஆண்டவருடைய பலத்தையும் என் ஆண்டவருடைய கிருபையையும் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்தில் எங்களுடைய பாவ சிந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உடல் பூர்வமான பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இச்சையின் ஆவியை ஒப்புக் கொடுக்கின்றோம். இச்சையினால் நாங்கள் விழுந்து தேவையில்லாத படங்களை பார்த்து தேவையில்லாத சிந்தனைகளுக்கு உள்ளாகி என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்தில் உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதாக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. உடல் இச்சைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. கெட்ட வார்த்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். குடிவெறிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். தேவையில்லாத சிந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை செய்த அனைத்து தேவையில்லாத காரியங்களையும் எவையெல்லாம் பாவமாக இருக்கின்றதோ எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து உமது கல்வாரி முகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து குற்றங்களை எடுத்து மாற்றி பரிசுத்தப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பிள்ளைகளை தூய்மைப்படுத்தும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைவார்கள், அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உமது அன்பு கரமும் அவர்களோடு கூட இருப்பதாக. ஆண்டவரே, அவருடைய பாவங்களை மன்னித்ததை போல இந்த நாளிலே விசுவாசத்தோடு என் ஆண்டவர் என்னுடைய நோயை குணமாக்க மாட்டாரா, என் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றேனே, என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாரா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதா, அனைத்து நோய்களும் என்னை வேதனைப்படுத்திக் கொண்டு இருக்கிறதே என்கின்ற எண்ணத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏசாயா 53:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீ செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார், அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகளினால் குணமாகின்றோம், உமது காயங்களினால் குணமாகின்றோம், உமது தொடுதலினால் நாங்கள் குணமாகின்றோம். ஆண்டவரே, உம்முடைய உடனிருப்பினால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு முழு சுகத்தோடு இந்த உலகத்தில் வாழ முடிகின்றது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் இந்த நாளில் ஐயோ நான் கைவிடப்பட்டு விட்டேனே, எனக்கு யாரும் இல்லையே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வேன், எனக்காக பரிந்து பேச யார் இருக்கிறார்கள், எனக்காக யாராவது ஆண்டவரிடம் ஜெபிக்க மாட்டார்களாம், என்னுடைய இழி நிலை மாறாதாம், எனக்குள் இருக்கக்கூடிய அவமானங்கள் மாறாதாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் மாறாதாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் மாறாதாம், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்திருந்தால் இவை எல்லாம் எப்படி நடக்கும் என்று சொல்லி மன கஷ்டத்தோடும் வேதனையோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். துயருற்ற நிலைமையில் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆறுதலற்ற நிலைமையில் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அழிக்களிக்கப்பட்ட நிலைமையோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய ஒடுக்கப்பட்ட நிலையை அறிந்து அவர்களோடு கூட இருந்து அவர்கள் அஞ்சாதபடி, திகில் அவர்களை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாயும் அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இஸ்ரவேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த போர் ஒரு முடிவுக்கு வரும்படியாகவும் சமாதானத்தை தலைவர்கள் நடுவே நீர் கொண்டு வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. போரினால் மறிக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளுக்காக எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது மகனுடைய வார்த்தைகளை கடைபிடிக்கவும், ஒவ்வொரு நாளும் உமது பேருதவியை நாங்கள் தேட ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.